உங்க பையன் வந்தா நான் என்ன சொல்லுவேன்?
ஆமாண்டா, உன் தம்பி நான் தான் விக்கிறதுக்கு தூக்கிட்டு போனேன். என் கூட அவன் அடிமையா தான் இருக்கான். இப்ப கூட நான் காட்டுற இடத்துல நாய் மேயும், பாக்குறியா?
எங்க அண்ணன் சொன்னான்பா, நீ என்ன விக்கிறது தான் கூட்டு போனேன்னு. நான் தான் நம்பல, ஏமாத்திட்டியாடா பாவி. ஏன்டா இவ்வளவு கோவம் எங்க மேல? நாங்க என்னடா பண்ணோம்? உன்னை தேடாத இடம் கிடையாது, கம்ப்ளைண்ட் கொடுக்காத போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, எல்லா இடத்துலயும் உன்னை தேடிட்டு வந்தா. ஆனா நீ எங்கேயுமே கிடைக்கலடா. உன்னை தூக்கிட்டு போனவன் உன்னை விற்க தான் தூக்கிட்டு போயிருப்பான். ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னை விற்காம அவன் கூடயே வச்சுட்டு இருந்திருக்கான். அதை புரிஞ்சுக்கூடா. சாப்பாடு கஷ்டப்படும் போது அவர் தாண்டா எனக்கு சோறு போட்டாரு. அவரை போய் இப்படி பேசுறியாடா? யாரா சொன்னா? அந்த ஆள் சொன்னானா? பொய் தாண்டா சொல்லியிருப்பான் அவன். நான் சொன்னது நீ நம்பலல்ல? ஒண்ணு பண்ணலாம், நீ என்ன மாதிரி போ, அவன் முன்னாடி நில்லு, அவனே எல்லாம் உண்மையா சொல்லுவான், அப்போ உனக்கு புரியும். சரி நீ இவ்வளவு சொல்றல்ல, சரி பண்ணலாம்டா, பார்க்கலாம் வா. அது மட்டும் பொய்யும் தெரியட்டும் உனக்கு இருக்கு. உனக்கு நான் நாயாப்பா? அண்ணா துருவா வாண்ணா. மா நம்பிய கூட்டு வந்துட்டமா. மா என்னமாச்சு? மா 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 என்னம்மா தூங்குற? என்னடாச்சு? என்ன அம்மாவுக்கு என்னாச்சு? என்னாச்சு சொல்லுங்க. ஒண்ணும் இல்லல்ல. அம்மா ஏந்திரிமா, ஏமா படுத்திருக்க? என்ன ஆச்சு அம்மாக்கு சொல்லுங்க. நம்பி அம்மா படுத்திருக்காங்கடா, என்னாச்சுன்னு தெரியலடா. அம்மா தூங்குனாங்களா? அம்மா அம்மா ஏந்திரிமா. அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாமா? தூக்குடா. அம்மா பேசிட்டோம் சாரிம்மா. அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னியம்மா, வந்து உக்காந்து இருக்கா, உன்னால பார்க்க முடியும். எட்டிலாம் வளைச்சிட்டு போனேன்னு.
தம்பி அம்மா விட்டு போகாத.
பாவிமா பாவி. சாரிமா மன்னிச்சிடுமா. ஐயோ உன் காலை தொட்டு கும்பிட்டா கூட புத்தி வராதுமா.